வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜயினுடைய தற்போதைய அமைதியாக எந்த அறிக்கையும் இல்லாமல் அவர் பேசியது ஒரே ஒரு வீடியோ அல்லது ரெண்டு வீடியோக்கள் தான் அந்த பாதிக்கப்பட்ட மக்களிடம். அதற்கு முன்னால் வருந்துகிறேன் என்று கூறிய, வருந்துகிறேன் என்று சொன்னாரா என்று ஆம், வருந்துகிறேன் என்று சொன்ன ஒரு வீடியோ. அவர் தொடர்ந்து அமைதி காப்பது, அவரை சுற்றி எழும் அந்த சர்ச்சைகளுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் இருப்பது ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவருக்கு அழகில்லை. எல்லாவற்றுக்கும் நான் பதில் சொல்ல வேண்டுமா என்றால், உங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்று ஒருவர் இருந்து அல்லது பலர் இருந்து இன்று அன்றாடம் அந்த கட்சியை நோக்கி எழுப்பப்படும் விமர்சனங்களுக்கு ஏதேனும் ஒரு விளக்கங்களையோ பதில்களையோ தந்து கொண்டிருந்தால் யாரும் விஜயை கேட்க மாட்டார்கள். விஜய் கட்சி என்று ஒன்று இருக்கிறதா என்ற சந்தேகமே இப்போது மக்களுக்கு எழுகிறது. காரணம், விஜய் ஆரம்பத்தில் கட்சி ஆரம்பித்த பொழுது ஆர்ப்பரித்து வந்தது ரசிகர்கள். அதன் பின்பு இந்த அரசின் மீது ஏற்படும் அரசின் மீது ஏற்படும் ஒரு விதமான எதிர்ப்புணர்ச்சியின் காரணமாக விஜய் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது. ஆனால் இப்பொழுது அவர் மிக மிக அமைதியாக எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல், குறிப்பாக அவர் அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்வாரா மாட்டாரா என்ற கேள்விகள் எழும்பொழுது ஏன் இது முக்கியமாக பார்க்கப்படுகிறது என்றால், இவர் அதிமுக பாஜக பக்கம் போகவில்லை என்றால் இவர் மீது சிபிஐ ரிப்போர்ட் வேறு மாதிரி போயிடும், அப்போ இவருக்கு வேறு சிக்கல்கள் உண்டாகும், சட்ட சிக்கல்கள் உண்டாகும், வருமான வரி சட்ட சிக்கல்கள் உண்டாகும், இடி வரும். இதெல்லாம் யூகங்களா அல்லது உண்மையா என்பது வேறு விஷயம். ஆனால் இதற்கெல்லாம் நான் அஞ்சப் போவதில்லை என்ற ஒரு சமீட்சை, அது சிக்னலாக அங்கே போகணும் எதிர்க்கி. நீங்கள் நிற்பது யுத்த களம். அமைதியாக வாளையெல்லாம் வைத்துக்கொண்டு நிற்கிறீர்கள் என்றால், ஆயுதங்களை வைத்துக்கொண்டு நிற்கிறீர்கள், வெறும் ஆயுதங்களை மட்டும் வைத்துக்கொண்டு நீங்கள் நிற்பதால் எதிரி பயந்து விட மாட்டார்கள். உங்களை நோக்கி அவர்கள் குரல்கள் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இதில் என்ன வினோதம்? அரசியல் களத்தில், அரசியல் ஒரு யுத்த களமாக இருந்தாலும் ஒரு வினோதமான யுத்த களம். உங்களுக்கு ஆதரவாக உங்களுடன் ஒரு பெரிய பரிச்சய உணர்வோடு பேசக்கூடியவர்கள் கூட விரோதிகளாக இருப்பார்கள். அப்போது உங்களுடைய குரல், உங்களுடைய கருத்து, உங்களுடைய நிலைப்பாடு இதுதான் மக்களை தெளிவுபடுத்தும். காலம் அதிகமில்லை. விஜயை குறித்து அதிக விமர்சனம் எழுப்பி நியாய நடுநிலையோடு கேள்விகள் எழுப்பதில் நம் சேனலும் ஒன்று. இன்று அவருக்கு ஆதரவாக நின்று, கிட்டத்தட்ட அவருக்கு ஆதரவுன்னா அவர் செஞ்சதெல்லாம் சரி அப்படி இல்லை, ஐயா ஒருவர் வர வேண்டும், ஜனநாயகத்தின் குரல் வழியை நெறித்து விடக்கூடாது என்ற ஜனநாயக பார்வையோடு அவரை மீண்டும் களத்திற்கு வாருங்கள் என்று அழைக்கிறோம். விஜய் கேட்பாரா? சந்தேக மேகங்கள் விலகுமா? தொடர்ந்து பேசுவோம்.